கர்நாடகாவிடமிருந்து தண்ணீர் பெற்றுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென காவிரி டெல்டா மாவட்ட பாசன விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். மேட்டூர் அணை ஆண்டுதோறும் ஜூன் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் அணையில் போதிய நீர் இருப்பு இல்லாததால் தண்ணீர் திறக்கப்படவில்லை. இதனால் விவசாயிகள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். கடந்த ஆறு ஆண்டுகளாக குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் நடைபெறவில்லை என வேதனை தெரிவிக்கும் விவசாயிகள் காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தால் மட்டுமே உரிமை பாதுகாக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். கர்நாடகாவிடமிருந்து தண்ணீர் பெற்றுத்தர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
பத்து ஏக்கர் பண்ணுற இடத்துல விவசாயம் வந்து மின் மோட்டாரை வச்சு அஞ்சு ஏக்கர் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். தண்ணி வாட்டர் லெவல்லாம் இறங்கி போச்சு. நூற்றம்பது அடியில் கடந்த த மோட்டர்லாம் இப்போ வந்து இரநூறு அடி இரநூத்தம்பது அடிக்கு கொண்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேற்க போக போக இன்னும் லெவல் இறங்கி போச்சு. தண்ணி இன்னும் ஆற்றுல தண்ணி வந்தால் தான் அதையும் சேர்த்து பயன்படுத்தி விவசாயம் பண்ண முடியும். விவசாயம் வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்குது சார்.
இன்ன வரையிலும் மானியம் வாங்கினதே இல்லை. ரொம்ப கைதாசு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ தான் நடந்துக்கிட்டு இருக்கு. முழுசாக பண்ண முடியல. பாதிக்கு பாதி காயுது, பாதி பாதி விவசாயமே பாதி பாதி நட்டமாக போகுது. இப்போ நாலு ஏக்கர் பண்ணி நாலு ஏக்கரில் ஒரு ஏக்கர் பட்டு போயிட்டு பாக்கி மூணு ஏக்கர் தான் வாங்கி பண்ணியிருக்கோம். மூணு ஏக்கரில் நெல் அதிகமாக வரல. மூணு ஏக்கரில் வந்தது அறுபது மூட்டை வந்துச்சு. அந்த விவசாயத்துக்கு இதுக்கு சரியாக போயிடுது. ஒன்றும் பண்ண முடியல எங்களால். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அரசாங்கம் வந்து ஏதோ மானியம் கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா உதவியாக இருக்கும். கரண்ட் கொஞ்சம் சப்ளை அதிகமாக கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
மினி மோட்டரை வச்சு எதோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கும் ஒன்றும் வழி இல்லை. கரண்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் வழி இல்லை. அதனால் அந்த அரசாங்கம் தான் பார்த்து எதுவும் நடவடிக்கை எடுக்கணும். தமிழக அரசு தமிழக அரசு போய் Karnataka த்தில் எதாவது கேட்டு அது மாதிரி சொல்லணும். இப்போ தண்ணீர் பெற்று கொடுக்கணும். முழுமையாக காவந்து பண்ணலாம். இல்லைன்னா காஞ்சி போயிடும். இருக்கிறதும் காஞ்சி போயிடும்.